வணக்கம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செல்வம் பிரதர், இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மயிலப்புரம், அது பார்த்திங்கன்னா துப்பாக்குடி பக்கம், அது வந்து Tirunelveli மாவட்டம் தான். சரியா? இப்போ வந்து தென்காசி மாவட்டமாக கன்வெர்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பிரதர் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது முறையாக வந்து நம்மகிட்ட மாடு எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. கடந்த 2 முறை வந்து பார்த்திங்கன்னா மாடாக எடுத்துகிட்டு போனாங்க. இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா 3 கன்றுக்குட்டி சூப்பர் கன்றுக்குட்டி எடுத்துகிட்டு போனாங்க. இந்த 3 கன்றுக்குட்டியும் வீடியோ பாருங்கள். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 42,500 ரூபாய்க்கு 3 கன்றுக்குட்டி கொடுத்துருக்கோம். கண்டு பார்த்திங்கன்னா செனை போடக்கூடிய பருவத்தில் 2 கண்டு இருக்குது. ஒரு கண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ப்பு தோதுவில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூணுமே ஜெர்சி ப்ரீடு தான். சதியை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பல் போடாத உயர தரத்தில் இருக்கக்கூடிய நல்ல அழகான கண்டு. 4 காம்புமே எந்த ஒரு குறையும் கிடையாது. நெத்தியில் ஒரு அழகான வெள்ளையோட நல்ல 4 காலுமே நல்ல ஒரு ஊக்கமாக இருக்குது. அதோட இளந்தரத்தை பார்த்திங்கன்னா நல்லா செந்தார இளந்தரம். மாட்டை பொறுத்தவரையில் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தீவனம் நல்ல ஃபுட்டேஜ் கொடுக்கணும், நல்ல ஃபுட்டு கொடுக்கணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா குடல் புழு நீக்கம் அடிக்கடி பண்ணணும். என்னென்னா ஹைடெக் போலஸ் அந்த மாதிரி போலஸில் ஒரு ஆஃப் போலஸ் கொடுக்கலாம், ஆஃப் மாத்திரை கொடுக்கலாம். மெடிக்கல் ஸ்டாஃபில் வந்து மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்கும், வாங்கி கொடுத்தா போதும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரீடை நல்லா காப்பாற்றி நல்ல தீவனங்கள் கொடுத்து எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே ஒரு சூப்பர் ப்ரீடு கிடச்சிக்கிடும். என்னென்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி இருக்க இதில் பார்த்திங்கன்னா 400 ரூபாய்க்கு இறைச்சி விற்றுக்கிட்டு இருக்குது. அந்த விலைவாசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ கம்மி விலையில் கொடுத்துருக்கோம்னு பாருங்கள். ஏன்னா இறைச்சி விலையை கணக்கு பண்ணி தான் இந்த கண்டே கொடுத்துருக்கோம் கிட்டத்தட்ட. ஏன்னா இன்றைக்கி வந்து வளர்க்குறதுக்கு ஆள்கள் ரொம்ப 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 கம்மி. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாபகரங்கள் இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மாடுகள் நம்மகிட்ட நிறையா இருக்குது. கண்டுகள் அதே மாதிரி நம்ம பெருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப லாபகரம் இல்லாமல் ஓரளவு லேபர் சம்பளம் மட்டும் கிடைச்சாலே போதும் அப்படிங்கக்கூடிய ரீதியில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா லேபர் குளிப்பாட்டுற வைக்கிறதுக்கு அதுக்குள்ள சம்பளம் ஒரு நாளைக்குள்ள சம்பளம் கிடைச்சாலே போதும், அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய ப்ரீடு தான். 3 கண்டையுமே வீடியோவில் நீங்கள் தெளிவாக பாருங்கள். இப்போ இந்த கண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாப்புல, டெலிவரி சார்ஜஸ்லாம் நான் கொஞ்சம் நார்மலாக பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம பேசணும். பட் அதுக்குள்ளே அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரதர் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி நிலைமைகள் வந்துருச்சு. இன்னும் கண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கண்டு இருக்குது. கிட்டத்தட்ட வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோஸ் பார்த்துட்டு உடனே கூப்பிட்டிங்கன்னா, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கூப்பிட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்குள்ளே வண்டி வெளியில் நிற்கிது. அந்த வண்டியில் ரிட்டன் டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு பாதி வாடகை வர மாதிரி பார்த்து விட்டுறலாம். பாதி வாடகைலாம் ரொம்ப பெருசாகவே கிடையாது, ரொம்ப கம்மியாக, அதோட பாதி வாடகை விடையும் கம்மியாக நம்ம வந்து பேசி விடலாம். சரியா? நல்லா சேஃபாக கொண்டு வர்ற அளவுக்கு நம்ம பொறுப்பை ஏற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அமௌண்ட்டு போட்டிருந்தீங்கன்னாலும் சரி தான், அங்கே வரைக்கும் கொண்டாந்துறது என்னோடய ஃபுல் பொறுப்பு, என்னோடய பொறுப்பு. அந்த கண்டுக்கு என்னன்னாலும் சரி தான், உங்களோட கண்டு வீட்டுக்கு என்ன டைமிங் சொல்கிறோமோ அதுக்குள்ளே வரலன்னா எல்லா பொறுப்புகளும் நானே ஏற்றுப்பேன். சரியா?
அதே மாதிரி எல்லா கண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் முறையில் எல்லாமே தாங்கக்கூடிய முறையில் உள்ள கன்றுகள். வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம்னாலும் மேய்ச்சிக்கிடலாம். சரியா, மேய்ச்சல் முறையில். ஆனால் இந்த கன்று வந்து நல்ல பளபளப்பு ஷைனிங்கில் நல்லா நெருக்கோட்டமாக இருக்குது. என்னென்னா செனை போடுற அளவுக்கு நெருக்கோட்டமாக இருக்குது. இந்த நேரம் வெயிலில் கொண்டு அடித்தா கன்றுகள் கொஞ்சம் லைட்டாக மெலிவாகும். அப்புறம் அதனால தான் வந்து இந்த மாதிரி நல்லா வளர்ப்பில் இருக்கும்போது இன்றைக்கி ஃபுட்டை நல்லபடியாக கொடுத்து பச்சை தீவனங்கள் எல்லாமே நல்லா கொடுத்து அந்த உடல் புழு நீக்கங்கள் எல்லாமே நல்லா பண்ணி நீட்டாக மட்டும் செனை போட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு தேவையான சூப்பர் ப்ரீடு கிடச்சிரும். இந்த சவலை முறையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கன்றில் இப்போவே பால்குடி நரம்புகள் அப்படி இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய லாஸ்ட்டாக உள்ள கன்று வந்து பார்த்திங்கன்னா கொம்பு இல்லாத மோட்டி டைப் கன்று. நிறைய பேர் மோட்டி டைப்பு கேட்பாங்க, கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா வீடியோஸில் உங்களுக்கு இந்த கொம்பு இல்லாத கன்றுகள் வந்து வீடியோஸில் தெரியாது. இந்த கன்றுக்கு வந்து கொம்பே வளராது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள ப்ளஸ்ஸு. நல்ல ப்ரீடு கன்று, நல்ல உடம்புல உள்ளது, நல்ல பண்ண தோதுவில் உள்ள கன்று. காம்பு நாளுக்கான இடைவெளிகள் நல்லா தான் இருந்துச்சு, ஒரு குறை காம்பு கூட கிடையாது. சாப்பாடு முறையிலையும் சரி எல்லாத்துலேயும் நல்ல கண்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியாத நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா அன்றைக்கி வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலேயும் போட்டு விட்ருந்தோம். பட்டுன்னு பார்த்து பிரதர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அதுக்கு பிறகு நம்ம யூடியூப்பில் போடுறதுக்கு டைமிங் இல்லை. ஏன்னா நார்மலாக ஒரு சாங் மட்டும்தான் போட்டு நம்ம எடிட் பண்ணி வச்சுருந்தோம். நம்மளால் பேசி போட முடியல. இந்த மாதிரி ஆன்லைனில் நம்ம பேசி இந்த கன்றுக்கு ஒரு 45,000 ரூபா போட்டோம்னா எல்லோரும் 40 ரூபாய்க்கு கேட்பாங்க, இல்லைன்னா 41 கேட்டு அப்படி பேரம் பேசி வருவாங்க. குரூப்பில் அந்த மாதிரி கிடையாது. பெரும்பாலும் பேரம் பேசுகிறது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. பிரதர் நேரில் வந்து பார்த்து தான் எடுத்துகிட்டு போனாங்க. உங்களுக்கு வீடியோஸில் சின்னதாக தெரியலாம், கன்றுகள் எல்லாமே நல்லா பெருசு. சரியா, அதே மாதிரி எல்லாமே ஊக்கம் உள்ள ப்ரீடு தான். எல்லாமே நல்ல கை கால் ஊக்கத்தில் உள்ள ப்ரீடுக தான். அந்த அளவுக்கு தோல்வியை சந்திக்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. நல்ல கன்றுகள் எல்லாமே நல்ல ஜாதி வர்க்கத்தில் சூப்பர் கன்றுகள். உங்களுக்கு இதை மாதிரி வேணும்னா இப்போ கருப்பு முறையில் 2 கன்றுகள் இருக்குது, கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றேன். ரேட்டு பேசி உங்களுக்கு தாராளமாக இறக்கி தரலாம்.